This is Pothigai Rider. நான் உங்கள் லேக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து மாஞ்சோலைக்கு வந்தாச்சு. கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது, அட் the same time கொஞ்சம் வெயிலாகவும் இருக்குது. லொக்கேஷனை பார்த்தீங்களா? ஸோ நம்ம அந்த 1 2 3 4 5 5 மலை ஏறி இருக்கோம். இந்த 2 மலை இருக்கா?
இல்லை, நம்ம 2 மலை தான் ஏறி இருக்கோம்.
2 மலை தான் ஏறி இருக்கிறோம். ஸோ இந்த 2 மலைக்கே நம்ம அங்கே பார்த்தீங்களா வியூ பாயிண்ட்டை பார்த்தீங்களா, மாசா இருக்குல்ல. இதான் மாஞ்சோலை ஃபஸ்ட்டு, இதான் மாஞ்சோலை. இது வந்து இங்கே வர வழியிலே ஒரு டீ பிரேக்கு, டீ கடை ஒன்று இருந்துச்சு. ஸோ நாங்கள் டீ அடிக்கலான்னு பார்த்தோம். ஸோ நோ டைமு. நாங்கள் வந்து இன்னும் நிறைய இடத்துக்குலாம் போக வேண்டியிருக்கு. மணி இப்போ 9:30 டைம் வந்து இப்போ 9:30. ஸோ நம்ம வந்து டோட்டலாக வந்து திருநெல்வேலியிலேருந்து 62 கிலோமீட்டர் தான் மாஞ்சோலை வர்றதுக்கு, 62 கிலோமீட்ரு. ஆனால் நாங்கள் வந்த வழி இப்போ பார்த்தாங்கனாக்கா ஒரு 20 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்தளவுக்கு அப்படி இப்படி இப்படி இப்படின்னு வந்துட்டு இருந்துச்சு. மாப்பிள்ளை கொஞ்சம் வெல் ட்ரைனடான ஒரு டிரைவர் அப்படிங்கிறதுனால நல்லா பிக்கப் பண்ணி அப்படியே செகண்ட் கியர்லேயே கொண்டு வந்துட்டான். அப்பா நல்ல மூணார் மாதிரி இருக்கு மாப்பிள்ளை, எனக்கு ஃபீல் ஆகுது. மூணாரில் இப்படி தான் வியூ பாயிண்ட்டை பார்த்தேன் டடடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஒரே நாள் தான் நம்ம திருநெல்வேலியில் இருந்து. ஆனால் இது யாருமே அந்த அளவுக்கு ஃபாரஸ்ட் விட மாட்டேக்காங்கன்றனால இது அந்த அளவுக்கு இதாகலை.
ஆனால் மூணாரை விட இது நல்லா இருக்குல்ல,
சூப்பராக இருக்கும்ல. ஆட்களே இருக்காதுல்ல இங்கே பாரு, சுற்றி நம்ம மட்டும்தான் இருக்கோம்.
நம்ம மட்டும் தான் இருக்கோம். ஆனால் உண்மையை சொல்கிறோம்ல மாப்பிள்ள, சத்தியமாக சொல்கிறேன், இது ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். மூணாரை விட இது செமையா இருக்கு.
நான் நீ கூப்பிட்டுட்டுலாம் இருந்ததெல்லாம் ஒருத்து தானே இப்போ சொல்கிறியா?
செம்ம ஒர்த்து.
இன்னும் நீ பாதி இடத்த பார்க்கவே இல்லை, அதுக்குள்ளே ஒருத்துன்ட்டேன்.
இதே ஒர்த்தா தான் இருக்கு. அப்புறம் என்ன, இதே செம்மையா இருக்கு. மூணாரை விட பெஸ்ட் பிளேஸ் இதாங்க. மூணாறுலாம் ஒரு இதே இல்லை. ஆனால் இங்க
இதெல்லாம் டீ பிளான்டேஷன் இருந்தது அப்படி கவனிக்காமல் விட்டதுனால அப்படி இதாயிட்டு. ஃபுல்லாக டீ இருந்த இடங்க அப்படி கவனிக்காம விட்டதுனால அது ஃபுல்லாக இதாகி வேறு செடிகள்லாம் வளர ஆரம்பிச்சிட்டு.
மக்களே, நம்ம வந்து மூணாறு மூணாறுன்னு சொல்லிட்டு நம்ம தங்கத்தை தேடிட்டு இருக்காங்க மக்கள். பட் உண்மையான டைமண்ட் வந்து தமிழ்நாட்டில் மாஞ்சோலை. ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு மூணாறு ரைடு போகும்போது கூட நான் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் தமிழ்நாட்டோடைய டைமண்டு மூணாரை விட செம்மையான பிளேஸு, ஒர்த்தான பிளேஸு அப்படின்னா இதை தான் நான் சொல்லுவேன். தக்காளி வேற லெவலில் இருக்கு. எனக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அப்படி இருக்கு. ஆனால் இன்னும் மேலே போக வேண்டியிருக்கல மாப்பிள்ள.
இன்னும் மேலே போகணும்.
பார்க்குறோம் இன்னைக்கு ஃபுல்லாக இன்னைக்கு ஃபன் பண்ணுறோம். நம்மளுக்கு வந்து இப்போ மணி 9:30,
4:30 வரைக்கும் டைம் இருக்குது நமக்கு.
5 மணி வரைக்கும் டைம் இருக்கு. வாங்க, நம்ம 5 மணிக்கு தான் கீழே இறங்க போகிறோம். வேற லெவலில் ஃபன்னு.
டீ எஸ்டேட்டு, சர்ச்சு, கோயில் என்னென்னமோ இருக்குது. பரவாயில்ல மாப்பிள்ள, நல்லா இருக்குல்ல. ஆனால் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
விட்டுட்டாங்களா அப்படி? இதெல்லாம் ஆக்சுவலாக இங்கெல்லாம் டீ இருந்த இடம், அதெல்லாம் அப்படியே விட்டாச்சு பாரு.
இல்லை, டெவலப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இருக்கிறத அப்படியே உள்ளே அலோவ் பண்ணாலே டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி கொடுத்தாலே நல்லாயிருக்கும்.
யூஸ் பண்ணலாம், ஆனால் அவங்க டூரிஸ்ட் பிளேஸாக ஆக்க மாட்டிருக்காங்க.
இவ்வளோ மாப்பிள்ள, இவ்வளோ பெரிய மலையில் இதெல்லாம் தாண்டி ஒரு மிருகம் வந்து வெளியே வரணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
நீ இங்கே வந்துட்டு இதை வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஆக்கிட்டேன்னு வச்சுக்கேன், ஆக்சுவல் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். நம்ம வண்டியில் மேலே போயிட்டு இருக்கானோ,
ஆமாம், மக்கள் நடமாட்டலைன்னா மிருகங்களுக்கு தான் அதுக்கு இடம்.
நம்ம அதுக்குள்ளே மேலே போயிருவோம்ல. எல்லா வண்டியும் மேலே போயிட்டான்னு நாங்கள் மேலே ஆள் விட மாட்டானோ.
சரி, நாங்கள் வந்து மேலே போகிற மக்களே, இதை விட இன்னும் டைமண்டான ஒரு பிளேஸ் வந்து வியூ பாயிண்ட்லாம் இன்னும் நிறைய இருக்குது. ஸோ நாம அங்கே போய் கன்டினியூ பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபன் பண்ணுறோம். மாப்பிள்ள அப்படியே நீ வெளியே வந்துட. ஐயா, எனக்கு யானை மேல போன மாதிரி இருக்கு. கொம்பன் பேர் வச்சது நல்லா இருக்கு. மாப்பிள்ள, கொம்பன் பேர் வச்சது நல்லா இருக்குங்க. யானை மாதிரி இருக்குல்ல, யானையில போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. ஏ ஆனா இப்ப ஃபீல் பண்ணுவான் எங்க அண்ணன், இந்த மேல டாப்பு வைக்கணும்னு சொல்லி இருந்து இல்ல. ஏ வேற லெவல் சில்லுன்னு இருக்குல்ல கிளைமேட், வேற லெவல்ல சில்லுன்னு இருக்கு. ஓ அத்தாடி, கிளைமேட்டும் வேற லெவல்ல இருக்கு. எனக்கு எப்படியே யானை மேல போன மாதிரி இருக்கு. யானையில அப்படி சவாரி போவோம்ல, அப்படியே டண்டக்கு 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 டண்டக்குன்னு அந்த மாதிரி இருக்கு மக்களே. ஓ செம்ம. வேத்ததெல்லாம் அப்படியே நல்லா இதா இருக்குல்ல. ஆனா அல்ட்ராஸ்ல இந்த இது மாடல் இருக்குல்ல, அல்ட்ராஸ்ல அந்த டாப்ல என்ன ரூஃப் டாப், சன்ரூஃப் வந்து இருந்திருக்கு. எங்க அண்ணன் தான் வேண்டாம்னு சொல்லிட்டு இதே எடுத்துரு அப்படின்ட்டான் என்னைய. இல்லைன்னா சன்ரூஃப்ல வச்ச மாதிரி எடுத்து இருந்திருப்பேன், நல்லா இருந்திருக்கும் அந்த வியூ. ஆனா இதை பார்த்ததுக்கு அப்புறம் எங்க அண்ணன் அதை எடுத்துருக்கலாமோ அப்படின்னு ஃபீல் பண்ணுவான். எலி செம்ம ஜில்லுன்னு இருக்குல்ல. ஒப்போ அப்படியே யானையில போன மாதிரி இருக்கு.
போன கீழே போடுறாங்க,
உனக்கு ஓம் பிரச்சனை,
நீ விழுந்தா கூட பரவாயில்ல.
நான் விழுந்தா கூட பரவாயில்ல, போன் விழாது.
ஏழு பா, ரோடெல்லாம் வேற லெவல்ல இருக்கல. அப்படியே யானையில போன மாதிரி தான் இருக்கு ஃபீலு. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ சார், இருக்கீங்களா? இருக்கீங்களா? செம்ம வியூ. வேலை சில்லுன்னு இருக்குல்ல, ரொம்ப சில்லுன்னு இருக்குல்ல. ஃப்ரிட்ஜ் திறந்தா எப்படி இருக்குமோ அதை விட டபுள் மடங்கு இருக்கு. வெயில் காலம், சித்ரா அடிச்சு நொறுக்கும் வெயில். ஆறாம் சில்லுன்னு இருக்கு, வெயில் இல்ல, ஆனா ஃபுல்லா மேகமூட்டம் கலா இதா இருக்கு. ஏல, எது இல்ல லொகேஷனு நல்லா இருக்கு. இதான் காக்காச்சியா? ஏல, ஏரியில இருக்கு பாரா. ஏலே தக்காளி, ஏம்மா ஏரியில இருக்கு, என்னல பிரிட்ஜ்லாம் இருக்கு. ஆமா, வாவ், ஏழு செம்மையான லொகேஷன்ல. அடாடாடாடாடாடாடாடா. ஏலே, மூணார்ல பண்ணதோட வேற லெவல்ல. தட்டிட்டான், செம்மையா நிப்பாட்டிட்டான். ஒன் செகண்ட், ஒன் செகண்ட், நான் சொல்லிக்கிறேன். பைத்தியம் முடிச்சிருச்சு எனக்கு. அப்படியே வெளியே வரேன்டா. டேய், நான்லாம் பொதிகை ரைடரா, கதவை திறக்காமலேயே அப்படியே வருவேன். ஆ வேலு, செப்பலை கழட்டி போடல, லூசு போயிடல. செப்பலை கழட்டு.
அட்டை அடிக்கண்டா, அட்டை அடிக்கணும்.
ஆமால்ல, அட்டை இருக்கும்ல, அன்னைக்கு பேசணும்ல, அட்டை இருக்கும். அப்பா செம்ம லொக்கேஷனு ஃபீலு.
என்ஜாய் பண்ணுறா, என்ஜாய் பண்ணுறா. உள்ள குதிச்சிடாத.
குதிச்சிடலாம் தான், தண்ணி நல்லா இருக்குல்ல.
சரி, சாகர சாகர.
ஏரி தான்ல.
ஏரி தான். இந்த யானை உள்ள போய் கலக்கிருக்கு பாரு.
ஆமா ஆமால, யானை இறங்கி இருக்கு.
இங்கே ஒரு நாலு யானை இங்கே உண்டு.
ஹலோ யானை சார், இருக்கீங்களா? நான் தான் பொதிகை ரைடர் வந்திருக்கிறேன். நல்லா எக்கோ அடிக்கு.
நீ கத்துறது எங்கே கேட்க பத்தியா?
அங்க வரைக்கும் ரொம்ப நாலு எக்கோ அடிக்கி.
நாலு மலை தாண்டிட்டோம்ல, அதான் நாலு ஏக்கோ.
ஆஹா, ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்தல அந்த மாதிரியால. இல்ல, ஆனா நல்லா இருக்குல்ல.
அது வீடியோல ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்குல்ல?
ஆ இருக்க.
இருக்குல்ல, அப்படியே எடு. கேஷுவல் ஷாட் தான் நல்லா இருக்கும் விடும். ஸோ மக்களே, நம்ம வந்து காக்காச்சி வந்தாச்சு. இந்த வியூவே நல்லா இருக்கு. எக்கோ அஞ்சு அஞ்சு எக்கோ அடிச்சுது எனக்கு. தக்காளி.
சரி ஏழு வரும்போது இங்கே நிற்போம், மேலே போக விட்றானான்னு போய் மேலே போயிடுவோம் வா.
மேலே போயிடுவோமா?
ஆ திரும்ப நைட்டு தான் பார்க்க முடியும்.
பைசனை பார்க்குறோம். நைட்டு தானா?
ம்.
நைட்டு நம்ம தான் தங்கல் இல்லையே. நல்லா இருக்குல்ல? ஆனால் உண்மையை சொல்லணும் மக்களே, இப்போ மூணாரை விட நம்ம வந்து ஒரு செப்ரேட்டாக நம்ம வந்து ஃபன் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும்னா இந்த லொக்கேஷன் வந்து தர மாசு. இங்க வாரேன்.
தண்ணி வேணுமா? தண்ணி இருக்குது. மரம் வேணுமா? மரம் இருக்குது.
மழை வேணுமா?
மழை வேணுமா? மழை இருக்குது. மாடு வேணுமா? அங்கே மாடு இருக்குது.
புளி வேணும்னாலும் புளி இருக்கு.
ஆனால் நம்ம இருக்க மாட்டோம்.
நம்ம இருக்க மாட்டோம்.
சரி வா, மேலே போயிடும் வாழு.
சரி ஓகே மக்களே, இன்னும் மேலே போக வேண்டியிருக்கு. இன்னும் எத்தனை மலை இருக்கு மாப்பிள?
இன்னும் 2 மலை இருக்கும்.
இன்னும் 2 மலை. ஓகே, எதுக்கு நான் சதுரகிரியே போயிட்டு வந்துடுவேன். சதுரகிரிக்கு ஒரு நாள் பிளான் இருக்கு. அது இன்னும் 2 மாசத்துல தானே, அதுவும் 2 மாசத்துல க்ளோஸ் பண்ணிடுவானுல்ல.
ம் ம்.
அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியும். அதுக்கும் போயிட்டு வந்துடணும். அதுவும் சோலோ ரைடு தான். நீ வரியா என்ன சதுரகிரிக்கு?
நான் வரலப்பா, போயிட்டு வா.
மாப்பிள எது இருந்து 4 முக்கு காக்காச்சி தாண்டி 4 முக்கு வந்துருச்சோம்.
ம். 4 முக்கு காக்காச்சி தாண்டி 4 முக்கு.
4 முக்குக்கு அப்புறம் ஊத்து.
ஊத்து, ஊத்துக்கு அப்புறம் குதிரை வெட்டி. குதிரை வெட்டி அது முன்னாடி ஊற்று வந்திருக்கு, அதனால ஊற்றுன்னு பேர் வச்சுருக்காங்க.
ஊத்துனா தண்ணி ஊத்து வருமா? ஓஹோ, அப்போ சுத்தம் இல்லைன்னா சுத்தமான மல்லி கொடுக்கறதுனால சுத்தம் இல்லையா?
ஆனால் இப்பவும் இருக்கு, ஊற்று இருக்கு. வாயில தான் வந்துடும், அது சென்சார்ல போயிடும்.
பீப்.
சும்மா எதுவுமே பேசாம கிங் கிங் போட்டு ஏமாந்தீங்கன்னா நான் ஒன்றுமே பேசலையே அப்படிங்கிறோம்.
ஐ அந்த மாதிரி. வர்ணி இருக்கால, இது சாக்லேட்டு நான் வாங்கி கொடுப்பேன் மாப்பிள.
ம். ஆ.
வாங்கி கொடுத்துட்டு என்ன பண்ணுவா, நான் தரமாட்டேன்னு கிக்கி கிக்கி அப்படிம்பா.
ம்.
ஏ வாங்கி கொடுத்தது நாப்பில்.
எல்லாம் இப்போ உள்ளதெல்லாம் நம்மளே ஏமாத்திட்டாளுங்க சின்ன பிள்ளைகள்லாம்.
இல்லை, இது நம்ம வந்து அப்போ நம்ம அப்பாவை நினச்சி பார்க்கணும்.
ம்.
நம்ம சின்ன வயசுல அப்படி தானே பண்ணியிருந்திருப்போம்.
இதோட மோசமாக பண்ணியிருப்போம் நம்மளாம். சொன்னாதான் தெரியும். நம்மகிட்ட பாதி தான் சொல்லுவாங்க, பாதி சென்சார் பண்ணிடுவாங்க. இது சொன்னா இன்னும் ஆடுவானுங்க அப்படின்ட்டு.
ஆமா.
இப்பவே இவனை ஆட்டத்தை பிடிக்க முடியல.
இல்லை, நம்ம சின்ன வயசுல என்னெல்லாம் பண்ணியிருப்போனோ அதெல்லாம் ரசிச்சுட்டு தான் செஞ்சுருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி தான் நமக்கு வந்த பிள்ளைக்கும் ரசிக்க தான் செய்தோம்.
ஓ,
நம்ம என்ன அடுத்த அது வளர்ந்ததுக்கப்புறம் நீ இப்படிலாம் பண்ண அப்படிலாம் பண்ணேன்னு சொல்லவா செய்ய போகிறோம்.
அவ்வளோதான்.
அவன் மாப்பிள்ளை கிட்ட சொன்னாலும் சொல்லுவான், இல்லைன்னா நம்ம பொண்ணுக்கிட்ட சொல்லுவான்.
ம்.
அவன் குழந்தையா இருக்கும்போது கொஞ்சம் நஞ்ச சேட்டையா பண்ணான் அப்படி
பொண்டாட்டிக்கு அப்புறம் பொண்டாட்டிகிட்ட தான் சொல்லணும். அவன் இருக்கானே ஒரு விளங்காதவமா,
கோவக்காரன்
ஒரு காசு தர மாட்டான் அப்படின்னு.
அந்த மாதிரி தான்.
இது கொஞ்சம் ஓப்பனாக இருக்கும். இதுக்கப்புறம் ஃபுல்லாக டென்ஸ் ஃபாரஸ்ட். அடுத்த ஊருக்கு போகும்போது அடுத்த மலை. இப்போ நம்ம வந்து மலை ஏறி இறங்கிட்டோம் சரியா? அடுத்த மலை அஞ்சாவது மலை ஏறி இறங்கியிருக்கோம்.
அஞ்சாவது மலை.
இன்னும் ஒரு மலை ஏறி இறங்கணும், ஆறாவது மலை.
ஃபுல்லாக டீ எஸ்டேட் தான் அங்கே.
இதுக்கப்புறம்
இதெல்லாம் விட்டுட்டு எப்படிலாம் போகிறாங்க?
இப்போ இது வந்து நாலு முக்கு ஃபீல்டில், இது ஒவ்வொரு ஃபீல்டு.
ம் ம்
நம்ம ஃபஸ்ட்டு தாண்டி வந்தது மாஞ்சோலை ஃபீல்டு.
ஆ
மாஞ்சோலை ஃபீல்டுக்கு அப்புறம் இது நாலு முக்கு ஃபீல்டு. இது ஃபுல்லாகவே நாலு முக்கு உள்ள ஃபீல்டு.
ம்
அடுத்து போகிறது வந்துட்டு நாலு முக்குக்கு அடுத்தது ஊத்து, ஊத்துக்கு அடுத்தது குதிரைவெட்டி.
ம்
குதிரைவெட்டி வந்துட்டு ஃபீல்டு இப்போ கிடையாது. நாலு முக்கும் ஊத்து தான் இப்போ ஃபீல்டு இதாகிட்டு இருக்கு. டீ பிளான்டேஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
நாலு ஃபுல்லாக பிளான்டேஷன் கிடையாது. மாஞ்சோலை, நாலு முக்கு, ஊத்து, மூணு இடத்துல தான் பிளான்டேஷன்.
ம்
ஃபேக்ட்ரி வந்துட்டு ஒரு இடத்துல தான் ரன் ஆகுது. நாலு முக்கு இப்போ நம்ம போகிறோம்ல, நாலு முக்கில் மட்டும் தான் ஃபேக்ட்ரி ரன் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம். ஓஹோ.
மற்றபடி எல்லா இடத்துலையும் உள்ள ஃபேக்ட்ரியில் உள்ள மிஷினரி எல்லாத்தையுமே டிஸ்மேண்டில் பண்ணி கீழே கொண்டு போயிட்டாங்க. இது ஒரு ஃபேக்ட்ரி மட்டும்தான் இப்போதைக்கு ரன்னிங் இருக்கு.
ஓ
ஃபுல்லாகவே ஆஃப் ரோடு மேலே போகிறது.
ஓ ஆஃப் ரோடு.
வருவோம் சாயங்காலம் அப்படியே ஐயா வருவோம். ஒரு 2 மணிக்கு மேலே கிளைமேட்டே மாறிடும் பாரு.
ஆ
மிஸ்ட் வர ஆரம்பிச்சிடும். 2-3 மணிக்கு மேலே மிஸ்ட் வந்துடும்.
ஏலகிரிக்கு போனோம்ல, அப்போது அன்எக்ஸ்பெக்டட் தான்.
ம்
ஃபுல்லாக இதே மாதிரி தான் மழை, இது வெயில்.
ம் ம்
ஆனால் நான் இறங்கும் போது வழி அனுப்பி வச்சுது அந்த மழை, சரியான மிஸ்ட்டு.
மிஸ்ட் என்ன இதுலலாம் மழை பெஞ்சதுன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்ல.
எது அது ஒரு சிங்கிள் மலை தான் மாப்பிள்ள.
ம்
அந்த ஏலகிரி ஒரு பெரிய வட்டம், அந்த மலையே ஒரு வட்டமாக இருக்கும்.
ம் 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 ம்
மேப்பில் பார்த்தோன்னா ஏலகிரி வந்து ஒரு வட்டமாக தான் இருக்கும், சிங்கிள்.
இல்லை இருக்கு பாரு ஃபேக்ட்ரி, டீ ஃபேக்ட்ரி. இது மேலே தான் போகுது டீ ஃபேக்ட்ரி வச்சிருக்காங்க பார்த்தியா?
ம் ஓஹோ, இது ஓ இது என்னது?
மேலே ரோடு போதா? நம்ம ஆக்சுவலாக கீழே போகணும். டீ ஃபேக்ட்ரி
தேயிலை தொழிற்சாலை முனிமுத்தாறு எஸ்டேட்டு.
ஸ்டேட் மேலே டீ ஃபேக்ட்ரி.
இது மேலே டீ எஸ்டேட்.
இது மட்டும்தான் இப்போதைக்கு ரன்னிங்கில் இருக்குது.
டீ ஃபேக்ட்ரி சவுண்டே காணும்.
சவுண்டில் வராதுல டீ ஃபேக்ட்ரியில் நல்லா சவுண்ட் வரும்.
ஏல இந்த அது என்ன படம்?
கட்டிங் மிஷினு, ட்ரையரு அவ்வளோதான் இருக்கும்.
பிஸ்தா படத்து அதே மாதிரி இருக்குல்ல,
அப்படி தான் இருக்கும். டீ ஃபேக்ட்ரி எல்லாமே அப்படி தான் இருக்கும்.
பிஸ்தா படத்துல வர்ற மாதிரி அந்த மாதிரி இருக்குது அது. இவ்வளோ மக்கள் இருக்காங்களே.
கம்மியாக இருக்காங்க, முன்னாடி மாதிரி இல்லை.
எல்லாம் கேரளா வண்டி இன்னைக்கு ஓனர் கேரளாவா?
மேனேஜராக இருப்பாங்க.
பாரு மக்களே, ஆமால பாரு எவ்வளோ இது இருக்கு இந்த மக்களோட நிலைமை.
பாவண்டா, ஒரு வாழ்விடத்தை அழிச்சு.
எத்தனையோ தலைமுறையாக அவங்க வாழ்ந்துட்டு இருந்த இடம் அவங்கள அப்படியே மாற்றி அனுப்புகிறாங்க. ஐயோ போவோம். இது கீழே போதில் ரோடு, இந்த ரோடு போகணுமா பாதையாக இருக்கும். நான் 4 மணிக்கு மிஸ்ட்டு பார்த்து ஒரு இடத்துல ஃபோட்டோ எடுத்தேன்னு சொன்னாங்களா, அது கீழே போகிறோம்.
ஆமா, இது இந்த ஸ்பாட்டா விட மாட்டாங்க.
கீழே விட மாட்டோம். மேலே போ.
பரவாயில்ல பாரு, அந்த காலத்து வீடுலாம் நல்லா இருக்கு.
அம்மா இப்போ அவங்களாம் வீடெல்லாம் காலி பண்ணிட்டு போச்சுட்டாங்க.
போஸ்ட் ஆஃபீஸ்லாம் இருக்காப்பா.
ஃபுல்லாகவே உனக்கு கம்பெனியில் உனக்கு எதுவுமே செலவு கிடையாதுல்ல. கேஸு, கரண்ட் பில்லு கம்பெனி கொடுத்துரும், சம்பளம் கொடுத்துருவாங்க.
ம் ம் ம்
உனக்கு வெறுமனே சாப்பாட்டுக்கும் அவங்க ரேஷன் கொடுப்பாங்க. ரேஷன்னா ஜாமான் கொடுத்துருவாங்க மாதம் மாதம்.
மாதம் மாதம்.
ஆமாம், அதை வச்சு நீ இது பண்ணிக்கலாம்.
ம்
நீ இந்த இடத்துல வந்துட்டு உனக்கு வாழறதுக்கு துட்டே தேவைப்படாதுப்பா.
ம்
நீ ஒரு 15,000 சம்பளம் வாங்கணும்னா அந்த 15,000 சேவ் பண்ணிடலாம். கரண்ட் பில் கிடையாது, கேஸு கம்பெனி கொடுத்துரும்.
ம் சும்மா வெளியே எங்கேயாவது இந்த ஊரை விட்டு வெளியே சுற்றி பார்க்கணும்னா அப்படி போய் பார்த்து வந்துடலாம்.
ம், அவ்வளோதான்.
அதுக்கு மட்டும் காசு சேர்த்து வச்சுக்கலாம். என்ன?
நீ காசு சேர்த்து வைக்கிறவங்க இங்கே ஃபுல்லாகவே படிக்கிறதுக்கு அந்த மாதிரி வேலைக்கு மட்டும் தான் காசு வைப்பாங்க. மற்றபடி எதுக்குமே ஸ்கூலில் ஃப்ரீ. இங்கே உள்ள தேயிலை தொழிலாளர்களுக்கு ஸ்கூல் ஃப்ரீ, இங்கே உள்ள ஸ்கூல்.
ம்
ஆனால் நல்லா கவனிச்சிருக்கான்ப்பா இருக்கிற வரைக்கும். இப்போ வரைக்கும் அவங்களுக்கு கவனிப்பு இருக்குல்ல.
ம் ஆமாம்
இவங்க கிளம்பி போகிற வரைக்கும் கவனிப்பு உண்டு. இவங்க அவ்வளோ வரைக்கும் பாதி பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா பெர்மனெண்ட்டு ஸ்டாஃப்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரையுமே மொடிஸ் வால்பாறை, மொடிஸும் வால்பாறையில் மொடிஸ்னு இவங்களோட ஃபேக்ட்ரி இது ஒரு இடம் உண்டு, மாஞ்சோலை மாதிரி.
ஆமாம். வால்பாறை கேரளாவுக்கு வந்துட்டாங்களா?
அதில் இவங்க எல்லாமே இதுக்குள்ளே ஏலக்காய் பிளான்டேஷன்லாம் உண்டு, காஃபி ஏலக்காய் எல்லாம் உண்டு.
ஏலக்கா பா எழு பாரு. ஆமா
அப்புறம் வீடெல்லாம் பாரு, மேலையெல்லாம் எடுத்திருப்பாங்க பாரு, தெரியுதா?
ஆமால.
அவ்வளோதான் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாங்க, தெரியுதா? வீடு தங்கிட்டு இருந்த ஆட்கள் தங்கிட்டு இருந்த வீடு இங்கே பாரு, கூரெல்லாம் இல்லாமல் உடச்சி போட்டிருக்காங்க பாருங்க.
ம் ஆமாம். இன்னும் கொஞ்சம் நாலஞ்சு வீடுகள் இருக்க ஆட்கள்லாம் இருக்காங்களே.
ஒரு வீடு ரெண்டு வீடு கதவு பூட்டி இருக்கலாம், வீடு ஃபுல்லாக ஆட்கள் இருப்பாங்க. மற்றபடி கதவெல்லாம் கழட்டி போட்ட வீட்டுலாம் ஆட்கள் இருக்க மாட்டாங்க.
ஆமாம், இந்த ஒரு ஆள் நடந்து போய்கிட்டு இருக்காரு.
ம், நீ இப்போதான் இவ்வளோ தூரத்தில் இவ்வளோதான் இவ்வளோ நேரத்தில் இப்போ தான் ஒரு ஆளை பார்க்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பாரு கொஞ்சம் தூரத்துக்கு போனால் அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம நாலு முக்கு தாண்டிட்டோம்.
ஆ
அடுத்து ஊத்துக்கு போனோம்னா அங்கே ஊத்துக்கு போகிறப்ப தான் ஆள் தெரிவாங்க.
ஆ
ஊற்றை தாண்டிட்டாங்கன்னா அங்கே ஆள் இருக்க மாட்டாங்க. ஊற்றை தாண்டினதுக்கப்புறம் குதிரைவெட்டி கெஸ்ட் ஹவுஸ் மட்டும் தான், ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ்.
ம்
அதுக்கப்புறம் அங்கே ஆளே இருக்காது.
நான் மூணாரில் அந்த கொழுக்கு மலைக்கு போயிருந்தோம்ல, அந்த ஜீப் ட்ரெக்கிங்கில் வந்து ஜஸ்ட் அந்த மலைக்கு மேலே போகிற வரைக்கும் தான் எனக்கு அந்த ஃபன் இருந்துச்சு, ஒரு இது இருந்துச்சு.
ம் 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 ம்
இது பாரு, நான் கீழே இருந்து மேலே வர வரைக்கும் எனக்கு அந்த ஃபன் இருக்கு பாரு.
இங்கே உனக்கு அந்த ஒரு கூலிங் வந்து கம்மியாயிரும். நம்ம அங்கே இருந்து சொன்னோம் ஹையஸ்ட் பீக்கு
அந்த கூலிங்கோட இப்போ கொஞ்சம் இது கம்மியாக தான் இருக்கு.
வேக்க ஆரம்பிச்சிடும் லேசாக.
லைட்டாக வேக்குது, இப்போதான் வேக்குது.
அதான் அந்த அந்த இடம் வந்துட்டு கொஞ்சம் கூலிங்கில் எல்லாமே இதுக்கு மேலே ஃபுல்லாக கொஞ்சம் வெயில் அடிக்கும். அடுத்து நம்ம போகிற மாதிரியே குதிரைவெட்டி, அதுவும் கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் தான்.
ஆ
ஆனால் கொஞ்சம் போகிற வழியில் உள்ள காடுகள் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இது செம்மையா லொக்கேஷனாக இருக்கப்போ.
அதான் இதுக்கப்புறம் ஊத்து ஃபுல்லாகவே இது ஆர்கானிக் டீல க்ரீன் டீ இருக்குல்ல, க்ரீன் டீ வருதுல நமக்கு, இது ஃபுல்லாக இங்கே இருந்து பறிக்கிறது தான் க்ரீன் டீ.
ம் ஆமாம்.
க்ரீன் டீனா அந்த மாதிரி ஆர்கானிக்காக இருக்கும். எப்படி வரிசையாக வளர்ந்துருக்கு
அதான்ல இலை வந்து பச்சைலையா போட்டு குடிச்சாதானே அது க்ரீன் டீ.
ஆமால, அதுக்கு ஒரு பிரீடு இருக்குல்ல.
இது ஃபில்ட்ரேஷன் பண்ணி அது. ம்
2-3 இலை ரகங்கள் இருக்குது. இந்த சைடில் உள்ள இலையோட சைஸ் பாரு, அந்த சைடில் உள்ள இலை சைஸ் பாரு. இங்கே உள்ளது பெருசாக இருக்கும், இந்த இலை பற்றிய சின்ன சின்னதாக இருக்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ஃபுல்லாகவே ஆர்கானிக் டீ.
ஆ
இதை வந்து பறிக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கும். அந்த டைமில் பறித்து கொழுந்து, அந்த கொழுந்தை வந்துட்டு அந்த கொழுந்தை அப்படி முழுசாகவே வச்சுருவாங்க.
ஆமாம், 3 வருஷத்துக்கு ஒருக்க, 7 வருஷத்துக்கு ஒருக்க.
இதில் வந்துட்டு காய வச்சு பொடிச்சிருவாங்க. இது வந்து அந்த கொழுந்து வந்து அப்படியே சுருண்டுரும் காய வைக்கும்போது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
உனக்கு நீ பார்த்தோன்னா ரவுண்ட் ரவுண்டாக பெரிய பெரிய ரவுண்டாக இருக்கும். அதான் ஒரிஜினல் டீ.
ஆ.
நீ வந்துட்டு
அதான் நீ என்னால ஒருத்தன் சொன்னான், அந்த கிரீன் டீல வந்து கிரீன் டீங்கிறது கிரீன் கலர்ல மாறணுங்கிறதுனால தான் கிரீன் டீயா அப்படி கிடையாது.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அவன் பேசிட்டு இருந்தான்ல, நல்லா பேசினான்.
ம் அந்த இலைய வந்துட்டு தண்ணிக்குள்ளே போட்டோன்னே விரிஞ்சிரும்ல.
ஆ
வெண்ணில அந்த இலையை போட்டோன்னா அது உருண்டு சுருண்டு இவ்வளோ சைஸில் இருக்கும்.
ம்
அது நீ போட்ட உடனே அது இலையாயிரும்.
ம் கிரீன் டீ.
அதான் ஒரிஜினல் டீ. இங்கே நம்மக்கிட்ட கிடைக்கிறது எதுவுமே டீ ஒரிஜினலே கிடையாது. இவங்க வந்து ஃபுல்லாக நம்மகிட்ட விற்கிறது ஃபுல்லாகவே டஸ்ட்டு தான்.
ஆ
டஸ்ட்டுனா இம்போர்ட் குவாலிட்டி ஃபுல்லாகவே எக்ஸ்போர்ட்டு போயிட்டே இருக்கும். நம்மகிட்ட இருக்கிறது ஃபுல்லாகவே, அதாவது இவங்க யூஸ் பண்ணி போக டஸ்ட்டு வரும்ல, இருக்கிறதுலே பெரிய இலைகளை அவங்க யூஸ் பண்ணிடுவாங்க.
ஆ ஆ ஆ.
அது போக மிச்சம் உள்ள டஸ்ட்டு எல்லாத்தையுமே இவங்க நமக்கு கீழே இந்தியாவில் ஃபுல்லாகவே சேல்ஸ்.
டீ லவர்ஸ் அவ்வளோதான், நீங்கள் கேலி. இதை கேட்டதுக்கு அப்புறம் நீங்கள் டீ குடிச்சீங்கன்னா அட் your own risk.
நம்ம குடிக்கிற டீ எல்லாம், நம்ம டீ குடிக்கிறதெல்லாம் டீயே கிடையாதுன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற தேயிலை மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. இங்கே வந்து போய் அவங்கள்ட்ட பேச போய் நமக்கு தெரியுது.
ஆ ஆ ம்
நீ இதை நெட்டில் கூட நமக்கு இருக்குமான்றது டவுட்டு தான்.
ஆ தெரியாது. இல்லை, நம்மளே ஒரு பிளாக் ஆரம்பிச்சு அதை போட்டால் தான் உண்டு.
ஆமாம், இப்படி ஒன்றும் இல்லை, இங்கே உள்ள ஆட்கள்கிட்ட போய் நீ ஒரு இன்டர்வியூ இட அவ்வளோ யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் சொல்லுவாங்க காடை பற்றி.
ம்
யானை வரும்பாங்க, கரடி வரும்பாங்க. கரடிலாம் ஒரு பொம்பளைலாம் அடிச்சிருக்கு இந்த இடத்துலலாம். அவ்வளோ ரிஸ்க் உள்ளது. அந்த ரிஸ்கையும் தாண்டி அவங்க இங்கே இருக்கிறதுக்கு அவங்களுக்கு இந்த இடம் பிடிக்க போய் இருக்கும்.
குடிச்சு போயிடலாம்,
சம்பளம்லாம் நீ நினைக்கிற மாதிரி சம்பளம்லாம் கூடலாம் ஒன்றுமே கிடையாதுல்ல. சம்பளத்துக்காண்டி இருக்காங்கன்னா எதுவுமே கிடையாது.
வாழ்ந்தா போதும்ல, சம்பளம்லாம் எதுக்குல.
இங்கெல்லாம் பாரு, காலையில் 6 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க டீ பறிக்கிறதுக்கு.
ம்
டீயை பறிச்சுட்டு சாயங்காலம் 4 மணி வரைக்கும் டைம். 4 மணி முடிஞ்சுச்சு.
ம் ம்
மத்தியானம் 1 மணி 2 மணிக்கு 1 மணிக்கு 12 மணிக்கோ 12 மணிக்கு சாப்பாடு இது வச்சுருவாங்க.
ம் ம்
எல்லோரும் சாப்பிட்டுட்டு 4 மணி வரைக்கும் தான் படிப்பாங்க. 4 மணி வரைக்கும் பறித்து அவங்க வெயிட் போடுவாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் இவ்வளோ வெயிட்டுன்னு இருக்குது. நம்ம டார்கெட் சொல்கிறோம்ல கம்பெனியில், அந்த மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் இத்தனை கிலோ வெயிட்டுன்னு சொல்லி நீ வரும்போது ஒரு சாக்கு தொங்கிட்டுன்னு சொல்லலாம். அந்த சாக்கு தான் அளவு ஒரு ஆளுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
பறித்து அந்த இலையை பறித்து பறித்து உள்ளே போட்டே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். படத்துலலாம் பார்த்துருக்குல்ல.
அந்த இலை எவ்வளோ வெயிட் வைக்காங்களோ அதுக்கு எக்ஸ்ட்ரா வெயிட் வைக்கிறாங்களா, அது நமக்கு ஓவர் டைம் மாதிரி.
ம்
நம்ம ஊரில் ஓவர் டைம் பார்க்குறோம்ல, அந்த மாதிரி இவங்களுக்கு அந்த வெயிட் போக எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ வெயிட் எடுக்கிறாங்களோ அதுக்கு இவங்களுக்கு பே பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இறங்க ஆரம்பிக்குமா?
ஊத்து டீ எஸ்டேட்டு.
இது ஃபுல்லாக ஊற்று ஆர்கானிக் போட்டிருக்கா பாரு, சர்டிஃபைடு ஆர்கானிக்.
ஆமாம்.
எங்கள் அம்மா சொல்லும், ஒரு டீ பேக் வாங்கிட்டு வந்தானா அப்படின்னு.
ம்
அவ்வளோ தூரம் போயிட்டு வந்தானே, ஒரு டீ பேக் வாங்கிட்டு வந்தானா.
சொல்லு, டீ கிடையாது, இதெல்லாம் டஸ்ட்டுமா, டீ வேணும்னா உனக்கு நான் இங்கே போய் வாங்கி தரமா அப்படின்னு சொல்லி சொல்லு.
எங்கே போய்? அங்கே போய்
இவனோட முடிசில் போயிட்டு சொல்லு, அவன்கிட்ட டீ விற்பான். அவன்கிட்ட தான் ஒரிஜினல் டீ விற்பான்.
ஏத்த முடிசா
முடிஸ். ம் ம் வால்பாறை.
ஆள் வரைக்கும்.
அசாமில் டீ இருக்கும். ஆனால் நமக்கெல்லாம் கமர்ஷியல் ஸ்டோர்ஸ்லலாம் அவைலபிளாக இருக்காது. டீ டீ தேயிலை தொழிலாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட கேளு, அவங்க சொல்லுவாங்க.
ம்
அவங்க எப்படி அவங்களுக்கு பதம் பண்ணணும்னு தெரியும். கரெக்டாக பதம் பண்ணி அந்த இலையை ஒவ்வொன்றா வீட்டில் போய் பறித்து போட்டு பண்ணுவாங்க. நம்ம போய் சாதாரணமாக இலையை பறித்து காய வச்சு வராது.
ம்
அது என்னென்னமோ பண்ணுவாங்க. ஒரு ஒன்ஸ் அது
வாழ்ந்துருக்காங்க அப்போ. ம்
இவனெல்லாம் என்னெல்லாம் வாழ்ந்தானோ, இங்கிலீஷ்காரன் வாழ்ந்துருக்கான், பிரிட்டிஷ்காரன்.
ஆ
இந்த மலையை கண்டுபிடிச்சி இவ்வளோ பிளான்டேஷன் போட்டு பிளான்டேஷன் மெயின்டைன் பண்ணி. நீ வரும்போது ஒரு காக்காஜி கல்ஃப்ரெண்ட் பார்த்தியா?
ஆ ஆமாம்.
அவனுக்கு டைம் பாஸ் ஆகிறதுக்காக உள்ள அந்த கால் ஃப்ரண்ட் ரெடி பண்ணிருந்தான். ஒரு இது லேக் இருந்துச்சு.
ஓ, அது கால்ஃப் கிரவுண்டா?
ஆமாம், லேக் இருந்துச்சுல, அந்த லேக் அவன் ரெடி பண்ணது.
ஆமாம்.
அவனோட லெஷர் டைமில் வந்துட்டு போட்டிங் பண்ணுவாங்க. அந்த முன்னாடி இதில் போட்டிங் பண்ணியிருக்காங்க அந்த லேக்கில்.
ம்
பெடல் போட்டிருக்கா, பெடல் போட்டு
ஆமாம் ஆமாம், பெடல் போட்டு தெரியும்.
அதை போட்டு உள்ளே ஓட்டுறாங்க இங்கிலீஷ்காரன். இப்போ இவங்கெல்லாம் எங்கே என்ஜாய் பண்ணுறானோ, இவனு வந்தவன் வேலை பார்த்தமா போனோமான்லாம் இருக்காங்க. அவனெல்லாம்
என்ஜாய் வேற வேற என்ஜாய்
அந்த என்ஜாய்
என்ஜாய்.
அதான் அவன் வந்து அப்படி ரசித்து ரசித்து காட்டை உருவாக்கியிருக்காங்க.
ஆ
அப்படி உருவாக்கினதை இவனை வந்து ரசித்து ரசித்து அழிக்காங்க. எவ்வளோ அவன் ரசித்து ரசித்து ஒன்று ஒன்றா செஞ்சானோ.
பேசாம எதுக்கு வெள்ளைக்காரனே ஆண்டிருக்கலாங்கிற மாதிரி இருந்திருக்கு.
ஆமாம், அதெல்லாம் வந்து நான் உண்மையுமா சொன்னால் அவன் செஞ்சுறதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தான். மக்களுக்கு செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தான். இந்த காட்டை சிங்கம்பட்டி ஜமீனும் சும்மாலாம் கொடுத்துட்டு போயிருக்கான் பிரிட்டிஷ்காரன்.
ம் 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 பெண்களும்
அவர்கிட்ட இருந்து கவர்மெண்ட்லாம் வாங்கியிருக்குது. பெண்கள்
பரவாயில்லையப்பா இருக்காங்களே, தைரியமாக நடந்து வராளுல.
உள்ளூர்காரங்களா சின்ன வயசுலேருந்து இங்கே தான் வளர்ந்துருப்பாங்க. அதான் சொல்லுதம்ல, புலி வந்தால் என்ன செய்யணும்னு தெரியணும் இப்போ உனக்கு.
என்ன செய்வாள்வோ?
அவங்க அது அதை சீண்டாத இருக்க வரைக்கும் அது எதுவுமே பண்ணாதுல. உன்னை ஒன்று ஒன்ஸ் அது அடிக்குது, உன்னை வந்து ஒரு இதாக செய்யுதுன்னு நீ அதோட ஏரியாக்குள்ளே போனால் தான் அது உன்னை அடிக்கும். இந்த மாதிரி ரோட்டில் வந்து என்றைக்கும் ஒரு புலி அடிச்சதுன்னு ஏதாவது ஒரு நியூஸில் படிச்சிருக்கியா? ரோட்டில் போனவங்கள யாருமே எதுவுமே பண்ணாது. நீ காட்டுக்குள்ளே போகிற, அது என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி தேயிலை தோட்டத்துக்குள்ளே படுத்து கிடக்கும்.
ம்
நல்லா அடர்ந்த டென்ஸ் தேயிலை இருக்கா, அதுக்குள்ளே படுத்து கிடக்கும்.
ம் அதான் நாய் மாதிரி தானே.
அது என்ன, அது அது வந்து அதோட இடத்துல நீ அதுக்கு தெரியாமல் போனோம்னா, எனக்கு ஒரு பொம்பளை இந்த இது அடிச்சுது, அது பேர் லெப்பர்டு.
ஒரு வீடா?
லெப்பர்டு வந்து ஒரு பொம்பளை அடிச்சது இந்த இடத்துல தான். நம்ம போகிறோம்ல ஊத்து எஸ்டேட்டு, இந்த எஸ்டேட்டுக்குள்ளே தான் நாலு இதில் ஒரு பொம்பளைய அட்டாக் பண்ணது.
ஆ ஆ ஆ ஆ
அது என்ன பண்ணியிருக்குன்னா அது போய் படுத்து கிடந்திருக்கு. நான் சொல்கிறேன் லெப்பர்டு, புலி கிடையாது, லெப்பர்டு படுத்து கிடந்திருக்கு தேயிலை அவங்க இவங்க போய் சும்மா போய் அதை போய் தெரியாம அதை போய் காலை மிதிச்சாங்களா, பக்கத்துல போனோன்னே அது போய் அட்டாக் பண்ணும்.
ஆ ஆ ஆ ஆ ஐயோ.
அப்படிதான் அது அட்டாக் பண்ணுமே தவிர யானையோ எதா இருந்தாலுமே இங்க அட்டாக் நடக்கும்போது இப்போ அங்க உள்ள லோக்கல்ஸ்கிட்ட கேளேன், நீ சும்மா ரோட்ல போயிட்டு இருந்தா உன்னை அட்டாக் பண்ணுச்சுன்னா அது நடந்ததே கிடையாது. அதோட எல்லைக்குள்ள நீ என்னைக்கு போறியோ அப்பதான் அது அதோட த்ரெட்டன் ஆவாடி அது வந்து உன்னைய கண்டு பயப்படும். ஐயோ, இவன் எதுக்கு நம்ம ஏரியாக்குள்ள வாரான் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அது அட்டாக்கிங் மோடுக்கே போகும். அது வரைக்கும் அது வந்துட்டு நம்மள்ட்ட இருந்து ஓட தான் போகும். இப்போ இங்கே ஒரு ஏதோ ஒன்று பார்க்க, அனிமல் பார்க்க நீ போகும்போது அது உன்னைய பார்த்து சார்ஜ் பண்ணும்.
சர்ச்சா, மசூதி.
பள்ளிவாசல், பள்ளிவாசல், சர்ச்சை.
பரவாயில்லையப்பா, மக்கள் வாழ தான் செஞ்சிருக்காங்க. நிம்மதியா இவ்வளோ வீடுகள் இருக்கா? நிறைய குடும்பம் இருந்திருக்கும் போல, ஒரு 1000 குடும்பமாவது இருந்து.
இங்கே மக்கள் இப்போ இருக்காங்க. இங்கே வந்து இன்னும் ஊத்துல வந்துட்டு பிளான்டேஷன் நடக்குல்ல,
ம்,
மக்கள் இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு.
பரவாயில்லையா? ஓ வா வா வா, பொருள.
நம்ம சாப்பிட போகிற இடம் இந்த இடம்.
அப்படியா?
ம், மேலே போய் அவனை பார்த்துட்டு வரோம்.
ம், இன்னும் மேலே போகணுமா?
ம், 10:30 போயிட்டு சாப்பிட்டது பிறகு கரெக்டாக இருக்கும்.
எங்கே குளிக்க?
குளிக்கிற இடம் பார்ப்போம்.
குளிக்கிறதுக்கு இடம் பார்க்கணுமா?
பார்ப்போம்டா, பார்ப்போம்.
என்ன மேன் இப்படி சொல்லிட்டாய்?
நீ முதல்ல இப்போ மேலே வரைக்கும் போயிட்டு கீழே இறங்கும்போது நீ என்னன்னாலும் பண்ணு. நம்ம 4 மணி, 4:30, 4 மணிக்கு 4:30க்கு கீழே போயிடணும், அவ்வளோதான்.
Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.